நிர்வாக ரீதியில் எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஆளுநரோடு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் என்றும், மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை பிரச்சனைகளை பேசி சரி செய்வோம் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். puducherry சுகாதாரத்துறை இயக்குநராக முதலமைச்சர் ரங்கசாமி ஒருவரை பரிந்துரைத்த நிலையில் டாக்டர் செவ்வேலை சுகாதாரத்துறை இயக்குநராக ஆளுநர் அறிவித்தார். இதனால் அதிருப்தியடைந்த முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேற உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் 2 நாட்களாக சட்டப்பேரவைக்கு வராமல் இருந்தார். puducherry வந்து பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா மற்றும் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து சமாதானப்படுத்தினர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நிர்வாகத்தில் சில பிரச்சனைகள் வரும், அவை பேசி தீர்க்கப்படும் என்றும் குறிப்பிட்ட அவர், சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி மாநில அந்தஸ்து பெற வலியுறுத்துவோம். மாநில அந்தஸ்து கிடைக்கும் வரை எந்த ஆட்சி இருந்தாலும் ஆளுநர் இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும். தனக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கவில்லை. 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்றும் தெரிவித்தார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் தனக்கும் கருத்து வேறுபாடு இருப்பதாக தெரியவில்லை என்று ஆளுநர் கைலாசநாதன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். puducherry யில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஆளுநர் கைலாசநாதனுக்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வருகிறது. தற்போது சுகாதாரத்துறையில் இயக்குநர் நியமனத்தில் இது வெட்ட வெளிச்சமானது. இதனால் ஆளுநர் கைலாசன் மீது முதலமைச்சர் ரங்கசாமி கடும் அதிருப்தி அடைந்தார். முதலமைச்சர் ரங்கசாமி ஆளுநரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபைக்கு செல்ல மறுத்து வருகிறார். இந்நிலையில் puducherry மேட்டுப்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காச நோயாளிகளுக்கு சத்துணவு பைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆளுநர் கைலாசநாதன் பங்கேற்று சத்துணவு பைகளை வழங்கினார். விழா முடிவில் ஆளுநரிடம் முதலமைச்சருக்கும் தங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிலவுகிறதா என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் எனக்கு அப்படி ஒன்றும் தோன்றவில்லை, அப்படி ஒன்றும் இல்லை என்றும் பதிலளித்தார். puducherry 45 அடி சாலையின் நடுவே திடீரென ஏற்பட்ட பள்ளத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. puducherry வள்ளலார் சாலை 45 அடி ரோடு வழியாக தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. எப்பொழுதும் பரபரப்புடன் காணப்படும் இச்சாலையின் நடுவே திடீரென 12 அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகினர். தகவலறிந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பள்ளம் ஏற்பட்டதற்கு காரணங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அதில் சாலையின் நடுவே செல்லும் பாதாள சாக்கடை உள்வாங்கியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து பொக்லைன் இயந்திரம் மூலமாக பாதாள சாக்கடையை சரி செய்வதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையே 45 அடி சாலையின் நடுவே திடீர் பள்ளம் விழுந்தது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. puducherry பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள 950க்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கத்தினர் சங்கு ஊதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுப்பணித்துறையில் 2005ஆம் ஆண்டு பணிக்கு அமர்த்தப்பட்ட MTS ஊழியர்களுக்கு ஏற்பட்ட ஊதிய இழப்பிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், ஊழியர் பணி மறுகட்டமைப்பு 5-3-2 என்ற விகிதத்தில் அமலாக்கிடவும், 950க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தி puducherry பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் சங்கு ஊதி நூதன போராட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். சுயமரியாதையை இழந்து பட்டியலின மக்களின் அனைத்து உரிமைகளையும் திமுகவிடம் தாரை வார்த்துள்ள திருமாவளவன் அதிமுகவிற்கு ஆலோசனை வழங்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று puducherry அதிமுக வலியுறுத்தியுள்ளது. தேர்தல் எழுச்சி பயணம் காரணமாக puducherry வழியாக கடலூர் செல்லும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு puducherry மாநில அதிமுக சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிப்பது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் உப்பளம் தலைமை கழகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமை தாங்கினார். மாநில கழக அவைத் தலைவர் அன்பானந்தம், மாநில அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தது என்று முடிவெடுக்கப்பட்டது. தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், திமுக கூட்டணியில் தனது சொந்த சுயமரியாதையை இழந்துதான் பட்டியலின மக்களின் அனைத்து உரிமைகளையும் ஒட்டுமொத்தமாக திமுகவுடன் தாரை வார்த்துள்ள திருமாவளவன் அதிமுகவினரின் நன்மைக்கு புத்திமதி சொல்வது ஏற்புடையதல்ல என்றும், முதலில் தான் சார்ந்த திமுக கூட்டணிக்கு நல்ல அறிவுரைகளையும் புத்திமதியும் வழங்குவதை விட்டுவிட்டு அதிமுகவிற்கு ஆலோசனை வழங்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். அம்மையார் கோவில் மாங்கனி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வீசப்பட்ட மாங்கனிகளை பிடித்து சென்றனர். காரைக்கால் பாரதியார் வீதியில் கோவில் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான மாங்கனி திருவிழா கடந்த 8ஆம் தேதி மாலை மாப்பிள்ளை அழைப்புடன் தொடங்கியது. திருவிழாவின் மூன்றாம் நாள் முக்கிய நிகழ்ச்சியாக பிச்சாண்டவர் ஊர்வலம் மற்றும் மாங்கனி இறைப்பு நிகழ்ச்சி இன்று காலை கோலாகலமாக தொடங்கியது. காலை 9 மணிக்கு மேல் கைலாசநாதர் கோவில் எதிரில் பவளக்கால் சபரத்தில் சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் வீதி உலா புறப்பட்டார்.
அந்த சமயம் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு வீட்டு வாசல், மாடி மற்றும் சாலையில் இருந்து இருபுறங்களிலுமிருந்து மாங்கனிகளை பக்தர்கள் மீது வீசி எறிந்தனர். இந்த மாங்கனிகளை திரளான பக்தர்கள் உற்சாகத்துடன் பிடித்து சென்றனர். இந்த மாங்கனிகளை உண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இதனால் திரளான பெண்களும் விழாவில் கலந்து கொண்டு மாங்கனிகளை பிடித்து சென்றனர். விழாவில் வீதியெங்கும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாங்கனி பட்டு வஸ்திரங்களோடு பிச்சாண்டவருக்கு படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு பிச்சாண்டவரை காரைக்கால் அம்மையார் எதிர்கொண்டு அழைத்து சென்று அழுது படைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. புதுவையில் தோட்டக்கலை மானியத் தொகை பெறும் விவசாயிகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதுகுறித்து தோட்டக்கலை இணை வேளாண் இயக்குநர் சண்முகவேலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதிய பழத்தோட்டம் அமைத்தல், பாரம்பரிய மலர்கள், வாழை, மஞ்சள், வீரிய ஒட்டுரக காய்கறிகள் பயிர் செய்வோருக்கு ஆண்டுதோறும் பயிர் சாகுபடிக்கு பிந்தைய மானியத் தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த விவசாயிகளின் பெயர் பட்டியல் உழவர் உதவியங்களின் அறிவிப்பு பலகையில் 9/7/2025 முதல் 18/7/2025 வரை ஒட்டப்பட்டிருக்கும். இதில் ஆட்சேபனை இருந்தால் தோட்டக்கலை கூடுதல் வேளாண் இயக்குநரிடம் தெரிவிக்கலாம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே நகர் மற்றும் புதுநகர் பகுதிகள் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவின் மக்கள் சேவைக்கு பாராட்டு விழா நடத்திய பொதுமக்கள். puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதியில் அமமுக மேற்கு மாநில இணை செயலர் லாவண்யா தொடர்ந்து 8 வருடங்களாக மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இதன் அடிப்படையில் ஜே நகர் மற்றும் புதுநகர் பகுதி மக்கள் லாவண்யாவின் மக்கள் பணியை பாராட்டி தங்களின் ஆதரவை தெரிவித்து பாராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய லாவண்யா, பொதுமக்கள் என்ன பிரச்சனை என்றாலும் 24 மணி நேரமும் தன்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உழைக்கவே வந்திருக்கிறேன். பொதுமக்களின் அடிப்படை வசதிகள், பொது பிரச்சனைகள் உள்ளிட்ட எந்த பிரச்சனை என்றாலும் அதை செய்து முடிக்க கடமைப்பட்டுள்ளேன் என்று பேசினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு டிஃபன் பாக்ஸ் மற்றும் சர்க்கரை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து ஊர் பெரியவர்கள், மகளிர்கள் பொன்னாடை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து puducherry மூலகுளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற இறுதி மண்டல பூஜை விழாவில் அமமுக இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு இன்னிசை கச்சேரிக்கு நிதி உதவி செய்து கச்சேரியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து பொதுமக்கள் சார்பாக ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து சிறப்பித்தனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு பகுதியில் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் அடிப்படையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் சோரப்பட்டு காலனி மாரியம்மன் கோவில் சுற்றியுள்ள வீதிகளை மேம்படுத்தல் பணிக்காக ரூபாய் 24 லட்சம் மதிப்பீடு தயார் செய்து ஒப்புதல் பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழாவும், கருமாதி கொட்டகை மற்றும் அங்காள பரமேஸ்வரி கோவில் செல்லும் பாதைக்கு சிமெண்ட் சாலை பணிக்காக ரூபாய் 28 லட்சம் மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழாவின் பணி தொடக்க விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், puducherry ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவத்சலம், இளைநிலை பொறியாளர் திருவச்செல்வன், முரளிதரன், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு மற்றும் செல்லிப்பட்டு கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக 100 நாள் பணிக்கான வேலையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு மற்றும் செல்லிப்பட்டு கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக செல்லிப்பட்டு கிராம பஞ்சாயத்தில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையை பலப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 47 லட்சத்தின் மதிப்பீட்டிலும், சோரப்பட்டு கிராம பஞ்சாயத்தில் உள்ள வம்புப்பட்டு ஏரி வாய்க்காலை தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 6,20,000 மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் ராமன், இளைநிலை பொறியாளர் ராமச்சந்திரன், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் தமிழரசன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். கொம்பாகம் ஜோதிநகர் மக்களின் மின் பற்றாக்குறையை போக்கும் வகையில் மின்துறை மூலமாக புதிதாக நிறுவப்பட்ட மின்மாற்றியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாகம் வார்டுக்குட்பட்ட ஜோதிநகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் மக்களின் மின் பற்றாக்குறையை போக்கும் வகையில் மின்துறை மூலமாக ரூபாய் 19,92,000 மதிப்பில் புதிய கூடுதல் மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி கொம்பாகம் ஜோதி நகரில் மாலை நடைபெற்றது. தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு தேவையான சாலை வசதி, குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் அருணகிரிநாதர், உத்ராடம் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவான் மற்றும் மகானுக்கு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் தேர் திருவிழாவை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி 21ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம், தேவராஜ், ஆசிரியர் வீரமுத்து, பெருமாள், ராஜ்குமார், அர்ஜுனன், பாஸ்கர், சண்முகம், பாலமுருகன், சதீஷ், உதயா, திலீபன், பிரபு உட்பட முக்கிய நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். வில்லியனூர் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளர் வில்லியனூர் SK Sampath ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி 21ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளர் வில்லியனூர் SK Sampath ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகாம்பரம், இந்தியன் ராயல்ஸின் நிறுவனரும் பாஜக மாநில சிறப்பு அழைப்பாளருமான கண்ணபிரான், வில்லியனூர் வன்னியர் சங்க நிர்வாக அலுவலர் ராமதாஸ், NR Congress Villianur தொகுதியின் பொதுச் செயலாளர் புகழ், ஞானசேகர், சுரேஷ் உட்பட முக்கிய நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
Puducherry வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் சபாநாயகர், அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி 21ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். விழாவில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு இழுத்து சென்றனர். தேரானது கோவிலிலிருந்து புறப்பட்டு 4 மாட வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆங்காங்கே அன்னதானமும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவையில் துணை தாசில்தார் உள்ளிட்ட பதவிகளுக்கான போட்டித் தேர்வுகள் நிர்வாக காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து பணியாளர் சீர்திருத்தத்துறையின் தேர்வு பிரிவு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுகாதாரத்துறையில் ANM மருந்தாளுநர், ECG technician, theatre உதவியாளர், சுகாதார உதவியாளர் பணிக்கு நேரடியாக ஆட்கள் சேர்ப்பு தொடர்பான போட்டித் தேர்வு இந்த மாதம் 13ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. அதேபோன்று வருவாய்த்துறையில் துணை தாசில்தார் நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு இம்மாதம் 20ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. நிர்வாக காரணங்களால் இத்தேர்வுகள் ரத்து செய்யப்படுகின்றன. இப்போட்டித் தேர்வுகளுக்கான மறு தேதி அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.